அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகிய தீயே. நான் எழுதிய சிறுகதை கரைகாணதுடிக்கும் உள்ளங்கள் பார்ட் ஒன் கேட்டிருப்பீங்க. இன்று பார்ட் டூ வாங்க கேட்கலாம். பரதன் மறைந்து சில வருடங்கள் கழிந்து போய்விட்டது. இந்த சில வருடத்தில் எத்தனை எத்தனை மாற்றங்கள். பெண் குழந்தைகள் பருவ மங்கைகளாய் பரிணாமம் பெற்றிருந்தார்கள். வருண் இளங்கன்றாய் வளர்ந்து வந்தான். இத்தனைக்கும் பாரதி மட்டும் இளம் வயதிலே முன்பிருந்த கலைகள் ஜாவையும் இழந்து முதுமை கோலம் கொண்டிருந்தாள். என்னதான் சிறிய வயதாக இருந்தாலும் கணவனை எல்லாவற்றுக்கும் மேலான தன் துணைவனை இழந்த பரிதவிப்பும் அவளை முதுமை கோலத்திற்கு ஆளாக்கியது. பாரதி நெருப்பில் பட்ட விட்டில் பூச்சி போல் காணப்பட்டாள். பாரதியின் பிள்ளைகள் தங்களை வளர்த்தெடுப்பதற்கு தாய்ப்பட்ட வேதனையும் பரிதவிப்பும் பிள்ளைகளின் மனநிழலில் ஊசலாடும். எத்தனை வருடங்கள் போனாலும் மனதை விட்டு அழியாது. அன்று காலை வதனா எழுந்து பார்க்கும் பொழுது தாய் எழும்பாததை கண்டதும் அம்மாவுக்கு களைப்பாக இருக்கும், படுத்து கொள்ளட்டும் என நினைத்து கொண்டு வீட்டு வேலைகளை வேகமாக செய்து கொண்டிருந்தாள். வானதியும் பூக்கன்றுகளுக்கு நீர் இறைத்துவிட்டு வீட்டு வேலை செய்யும் வதனாவுக்கு உதவி செய்தாள். வதனாக்கா, எனக்கு தலை பின்னி விடு என கேட்ட வருணியிடம் நான் பின்னி விடுகிறேன் வாவென ஓரமாய் வதனி அழைத்து சென்றாள். வருண் வாளிகளுக்குள் நீர் இறைத்துவிட்டு குளித்தான். பின்பு எல்லோரும் பள்ளிக்கூடம் செல்ல ஆயத்தமானார்கள். மூத்தவள் தாய்க்கு டீ கொண்டு போனவள் தாயருகே சென்று தாயை மெதுவாகத் தொடவும், அம்மா அம்மா, கடவுளே நெருப்பா கொதிக்குது, அம்மா என்ன செய்யுது? தாய் நடுங்கவும், வருண் வருண் ஓடிவாடா என்று கூப்பிட்ட வதனாவிடம், என்னக்கா ஏன் அவசரமா கூப்பிட்ட? அம்மாவுக்கு நெருப்பா காய்ச்சல் காயுது, ஓடிப்போய் பாட்டிய கூட்டிட்டு வாடா என அவசரப்படுத்தவும் பாட்டி வீடு நோக்கி வருண் வேகமாக ஓடினான். பாட்டியுடன் வருண் வரவும் வதனா, பாட்டி அம்மாவுக்கு நெருப்பா காய்ச்சல் காயுது என்று அழுதவளை பொறு என்று கூறிவிட்டு பாரதியை தொட்டு பார்த்தாள். வதனா, அம்மாக்கு சாதாரண காய்ச்சல் தான். நேற்று ஆற்றுல இறால் பிடிக்கும் போது அம்மாக்கு காலில் கரவாட்டி வெட்டி போட்டுது, அதுதான் காய்ச்சல், பயப்பட தேவையில்லை. பாரதி, பிள்ளைகள் பயப்படுது, ஒழும்பு, இந்த பனடோல குடி என்று கொடுத்து குடிக்க வைத்தாள் பாட்டி. பாரதி மீண்டும் படுத்து அயர்ந்து தூங்கினாள். பாட்டி, நாங்க இன்று பள்ளிக்கூடம் போகல என்றவர்களை, இல்ல நான் அம்மாவை பத்திரமா பார்த்து கொள்ளுவேன், நீங்க பள்ளிக்கூடம் போங்க, இல்லாட்டிக்கு அம்மா கவலைப்படுவாள்ல, போங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு வரும் வரைக்கும் நான் அம்மாவை கவனமா பார்த்து கொள்றேன் என்று அன்பா சொல்லி எல்லோரையும் பள்ளிக்கூடம் அனுப்பி வைத்தாள் பாட்டி.
பள்ளிக்கூடம் போனாலும் பிள்ளைகளின் மனநிழலில் அம்மாவை நினைப்பு இருந்து கொண்டே இருந்தது. பள்ளிக்கூடம் மணி அடித்ததும் வீட்டிற்கு ஓட்டமும் நடையுமாக வந்து சேர்ந்தனர். பாட்டி, அம்மாக்கு இப்ப எப்படி இருக்குது என்று பிள்ளைகள் எல்லோரும் ஒன்றாக கேட்க பாட்டிக்கோ மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. அவர்களை பார்த்து, பாரதி ஆற்றில் மிதந்து இறால் பிடித்தாலும் உங்களால் அவள் சந்தோஷ கடலில் மிதக்கிறாள், அம்மாக்கு சுகம், நீங்கள் சாப்பிடுங்கள் என்று கூறிவிட்டு போனாள். வதனாக்கா, ஆற்றுக்கு போக நேரமாச்சு, நான் போய் இறால் பிடிச்சிட்டு வரவா என வருண் கேட்க, இல்லை இல்லை நான் போகிறேன், நீங்கள் சாப்பிடுங்கள் என்றவளை, இல்லையக்கா நானும் வருணும் உன்னோடு வருகிறோம், வருணி அம்மாவை நீ பார்த்துக்கோ என்று கூறிவிட்டு மூவரும் இறால் பிடிக்கப் போனார்கள். இறாலை பிடித்து வருணிடம் கொடுத்து விட்டாங்க. வருண் விற்று இருநூறு ரூபாய் தமக்கையிடம் கொடுத்தான். அடுத்த நாள் சனி ஞாயிறு என்ற காரணத்தால ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்று நான்கு பேருமே இறால் பிடிச்சு ஓலை பின்னி தாயை கவனித்து வந்தாங்க. நான்கு பிள்ளைகளும் தாயை குழந்தை போல் கவனித்து வந்தனர். பிள்ளைகளின் பொறுப்புகளை பார்த்து பூரித்து போனாள் பாரதி. தான் இல்லாவிட்டாலும் சகோதரங்களை பார்த்து கொள்ளும் பக்குவம் உன்னிடம் இருக்கிறது என்று ஆனந்த கண்ணீருடன் வதனாவிடம் கூற, என்னம்மா என தாயின் கண்ணீரை துடைத்து விட்டாள் வதனா. அம்மா ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என கூறிவிட்டு வீட்டு வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள் வதனா. அதிகாலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே பாரதி எழும்பினாள். வீட்டு வேலைகளை செய்து முடித்துவிட்டு பிள்ளைகளை எழுப்பினாள். அம்மா சமைச்சிட்டேன், நீங்க எல்லாரும் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு பள்ளிக்கூடம் போங்க, அம்மா ஆத்துக்கு இறால் பிடிக்க போறேன் என்று கூறிவிட்டு பாரதி கிளம்பினாள். எல்லோரும் அம்மாவை கோபித்து கொண்டனர். ஓய்வெடுக்காமல் எதற்கு வேலைக்கு போகிறீங்க என வருத்தப்பட்டனர். எனக்கு சாதாரண காய்ச்சல், இப்ப எனக்கு சுகம் என சிரித்து கொண்டே கூறினாள் பாரதி. பள்ளிக்கூடம் போங்க, நான் இறால் பிடிக்க போறேன் என திரும்பவும் கூறிவிட்டு பாரதி கையசைத்து விட்டு சென்றாள். அடக்கம், பொறுமை, தியாகம், பிறநலம், இரக்கம், அழகு, ஒப்புரவு இதையெல்லாம் ஒன்றமைத்து பெண்மை கணவன் இறந்தும் எதையும் என்னால் செய்ய முடியும் என்று போராடியவள் பாரதி. இன்றோடு தன் வாழ்க்கை முடியப் போகுது, இனிமேல் தனது குழந்தைகள் அனாதையாகப் போகிறார்கள், பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கண்ட கனவெல்லாம் அழியப் போகிறது என தெரியாமல் ஆற்றில் இறங்கினாள். சந்தோஷத்துடன் இரண்டு மூன்று இறால்களை பிடித்து விட்டாள். ஆற்றில் ஒரு சுழி சுழன்று கொண்டு வந்து அதற்குள் பாரதி மாட்டிக்கொண்டாள். பாரதி சுழியில் மாட்டிக்கொண்டதை ஊரில் உள்ளவர்கள் தெரிந்தவுடன் ஊர் பெரியவர்கள் எல்லோரும் பிள்ளைகளை அழைத்து கொண்டு ஆற்றங்கரைக்கு ஓடி வந்தனர்.
தங்களுடைய அம்மா சுழியில் மாட்டிவிட்டார் என நினைத்து பிள்ளைகள் அழுது கொண்டிருந்த பொழுதுதான் அம்மா சுழியில் மாட்டி இறந்து விட்டார் என்று சொன்னார்கள் ஊர் பெரியவர்கள். அப்பா இறந்த பின் இந்த ஆற்றில் இறால் பிடித்து ஓலை பின்னி எங்களை வளர்த்தாவே எங்களுடைய அம்மா, உங்களுக்கா இந்த நிலைமை என கதறி அழுதார்கள். கடவுளே, இனி யார் எங்களுக்கு துணை என கூறியாலும் பிள்ளைகளை பார்க்கும் பொழுது கூடியிருந்தவர்களுக்கு இதயமே வெடித்து விடும் போலிருந்தது. வருண் உயிரற்ற உடலாக காணப்பட்டான். நமக்கு இருந்த ஒரு உறவும் ஆறுதலும் இல்லையே, நான் எப்படி இப்படி இந்த உலகத்தில் வாழப்போகிறோம் என கதறினார்கள் ஒவ்வொரு பிள்ளைகளும். ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஒரு ஆலயம் இருக்கிறது. எங்களது உள்ளத்தில் அம்மா அப்பா தான் இருக்கிறார்கள் என வதனா கூறி கூறி அழுதாள். வதனாவுக்கு யாருக்கு ஆறுதல் சொல்வது? தம்பிக்கு சொல்வதா, தங்கச்சிமாருக்கு சொல்வதா என அவள் புலம்ப ஆரம்பித்தாள். சிறுவெள்ளம் பெருவெள்ளம் என்பது போல் முதலில் அப்பா, இப்போ அம்மா, எங்களை மட்டுமேன் இப்படி சோதிக்கிறாய் கடவுளே என்று கடவுளை குறை கூறிக்கொண்டு அழுதாள் வதனா. அக்கா, அம்மாவின் முகத்தை கூட பார்க்க முடியவில்லையே என மூவரும் தமக்கையை கட்டி அணைத்து அழுதார்கள். அக்கா, நாங்களும் அம்மாவிடம் போகலாம் என கூறிவிட்டு பாவாடையை பிடித்திழுக்கும் வருணியை பார்க்கும் பொழுது வதனாவின் நெஞ்சே வெடித்து விடுவது போலிருந்தது. கடவுளே, கரை சேரத் துடிக்கும் இந்த நான்கு உள்ளங்களின் குரலும் உனக்கு விளங்கவில்லையா? நாங்கள் எப்படி கரை காணப் போகிறோம் என்று புலம்பியபடியே ஆற்றங்கரை மரத்தடியில் அழுத வண்ணம் அந்த பிஞ்சு உள்ளங்களும் ஒன்றாக இருந்தனர். நண்பர்களே, இது கற்பனையாக எழுதப்பட்ட கதை அல்ல, நிஜத்தில் நடந்த ஒரு உண்மை கதை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து நான் எழுதிய சிறுகதை அம்மாவின் சமாதி, அதுவும் ஒரு உண்மை கதைதான். கேட்க விருப்பமானவர்கள் அழகிய தீயே யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. நண்பர்களே, வானவில் போன்று உங்கள் வாழ்க்கை வண்ணமயமாகட்டும். நன்றி, வணக்கம்.